ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ரோட்டு கடையில் செய்கிற இட்லி சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து மூணு பேருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பீன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய். இதை மட்டும் வச்சு தான் இப்போ நம்ம சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம ஒரு வாணலில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஃபஸ்ட்டு க பருப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். நான் வந்து குக்கரில் வைக்கல, வாணலில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து இதை வந்து வேக வைக்கணும். சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வேக வைக்கலாம். வேக வச்சு இதை வந்து நான் மண்பானை சட்டி, அதாவது பருப்பு சட்டின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதில் வந்து சேர்த்து கடைய போகிறேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு சட்டியில் போட்டு இங்கே பாருங்கள், மத்தாலாம் நல்லா கடைஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு. மண் சட்டியில் செய்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விட்டு தாளித்து இறக்கணும் அப்படின்னா சுவையான சாம்பார் ரெடி ஆகிடும். இதில் வந்து தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு தாளித்து சேர்த்துக்கலாம். சுவையான சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இப்போ இட்லி எடுத்து வச்சு சாம்பாரை ஊற்றி நம்ம டேஸ்ட்டான சாப்பாடு சாப்பிட்லாம். பாருங்கள், இப்படி சாம்பார் நல்லா சூப்பராக எல்லோ கலரில் இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.